Happy gardening. என்னோடய லைவ் வந்து எப்போவுமே வந்து சாட்டர்டே சண்டேஸ் வந்து கண்டிப்பாக வந்துடும். ஸோ அந்த லைவ்ல என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னென்ன கார்டனிங் டிப்ஸு உங்களுக்கு வந்து என்னென்ன நான் கார்டனில் என்னென்ன வச்சுருக்கிறேன், ஸோ என்ன பிளான்ஸ் வச்சுருக்குறோம், ஸோ என்ன மாதிரி இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றது தான் வந்து என்னோடய லைவ்ல ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இருக்கும். கார்டனிங் கார்டனிங்ஸ் ரிலேட்டடான இதுதான் இருக்கும். ஸோ வந்து நான் நிறையா எனக்கு தெரிஞ்சதையும் உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுது, நான் என்னெல்லாம் தப்பு பண்ணுறேன், இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்லாம் வந்து உங்களோட ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம லைவ் வந்து ரொம்ப சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காகவும் போகும். ஸோ என்னோட கொஞ்சம் இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். கார்டனிங் பற்றி நம்ம கொஞ்சம் பேசுவோம். எனக்கும் கொஞ்சம் நிறைய தெரியாது, தெரியாத விஷயங்களை என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ யாரெல்லாம் வந்து லைவ்ல இருக்கீங்களோ ஸோ அவங்க எங்க என் கூட கொஞ்சம் இன்ட்ராக்ட் பண்ண நல்லா தான் இருக்கும். ப்ளஸ் வந்து என்னோடய சேனலை வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எது எதுக்கோலாம் நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ அந்த கார்டனிங் நான் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு நேச்சுரல் ரிலேட்டடாக இருக்கிற இந்த சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட், உங்களோட சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம கார்டன் லைவ்ல வந்து என்ன அப்படின்னா, நான் வந்து என்ன மாதிரி பிளான்ட்ஸ் வந்து பிளான்ட்ஸுக்கு வந்து எந்த என்ன ஃபெர்டிலைசர், அதாவது உரம்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அது வந்து கொடுக்குறேன் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு எங்கள் வீட்டுக்கு தேவையான வந்து காய் வந்து நான் வந்து நானே வந்து சூப்பராக வந்து இது பண்ணிக்கிறேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட வீட்டு செலவை வந்து கம்மி பண்ணிக்கிறேன் இந்த கா இந்த கார்டன் கிரியேட் பண்ணதில்லை. ஸோ என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா, உரம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இவன் தான் வந்து எப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து நான் கொடுத்துருவேன். இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆட்டு ஆடோட ஆட் ஆட்டு உரம் சொல்லுவாங்க இல்லையா, அதோட உரம் தான். மாட்டு சாணம் இருக்குது இல்லையா, அது வந்து கொடு வந்து ட்ரை பண்ணதுக்கப்புறம் கொடுக்கணும். ரொம்ப இதுவாயிடுச்சுன்னா அது வந்து அது செடிங்களுக்கு போட்டோம்னா ரொம்ப பூச்சி வந்துடும். ஸோ அதனால இந்த மாதிரி ஆட் ஆட்டோட உரம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இங்கே வந்து பக்கத்தில் வந்து ஃபார்மிங் இருக்கிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட போயிட்டு கலெக்ட் பண்ணிவிட்டு மந்த்லி மந்த்லி ஒன்ஸ் வந்து அவங்கக்கிட்ட வாங்கிக்கிட்டு வருவேன். ஸோ இன்றைக்கி வந்து நல்லா நிறையா வந்து கல் அதெல்லாம் வந்து ஜாயிண்ட் ஆயிடுச்சு. ஸோ அது இல்லாமல் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து க எப்படி இருந்தாலும் மந்த்லி ஒன்ஸ் வாங்கிட்டு வந்து என்னோடய செடிங்களுக்கு கொடுத்துருவேங்க. ஸோ இவன் தான் அவன் இந்த என்னோடய செடிங்களுக்கு வந்து சீக்ரெட்டான உரம் இவன் தான். ஸோ முன்னாடிலாம் வந்து கிராமத்தில் இருந்தவங்களுக்குலாம் வந்து இந்த உரம் வந்து ரொம்ப ஈஸியாக கிடச்சிச்சு. ஆனால் இப்போ வந்து இதை வந்து பேக்கெட் பண்ணி அது வந்து ஒரு விலைக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணி அப்படி போயிடுச்சு. எங்கே போயிடுச்சு உலகன்றது, ஆட்டு புழுக்கைக்கெல்லாம் வந்து காசாடா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ வந்து என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. ரொம்ப இதுவாக இருக்கிறவங்களுக்குலாம் வந்து வாங்க முடியாது இல்லையா? ஸோ அதனால வந்து இது பண்ணி தான் ஆகணும். ஸோ இவன் தான் அவன். எப்படி இருந்தாலும் நான் வந்து மந்த்லி ஒன்ஸ் வாங்கிட்டு வந்து அந்த ஒரு அண்ணா இருக்கிறாங்க, அந்த அண்ணா கிட்ட வாங்கிட்டு வந்து போட்டுருவேன். ஸோ நீங்கள் வந்து அதை எடுத்துகிட்டு வந்துட்டு கரெக்டாக அந்த செடிங்களுக்கிட்ட போட்டுட்டிங்கன்னா அந்த வேர் இருக்குது இல்லையா, அதுலேயே வந்து ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது, கருகிடுன்னு சொல்லுவாங்க செடி. ஸோ ரொம்ப போட்டாலும் நம்மளுக்கு வந்து எல்லா அளவுக்கு மீறினால் அமிர்தம்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அதனால வந்து ரொம்ப போடக்கூடாது. நீங்கள் என்ன மாதிரி உரங்கள் வந்து உங்கள் கார்டனுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இது வந்து இதாங்க யூஸ் பண்ணுவேன். ஸோ வந்து சூப்பராக வந்து நம்மளும் அவனுக்கும் பசிக்கும்ல அப்படின்ற மாதிரி அவனுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ வந்து இந்த ஃபுட்டெல்லாம் கொடுத்துட்டு இருந்தால் தான் வந்து கரெக்டாக இருப்பானுங்க. ஸோ இவங்க தான் அவங்க அழகாக இந்த மாதிரி வந்து நீங்கள் செடிங்களுக்கு வந்து அந்த இதில் வந்து அப்படி கொடுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோ அழகாக வந்து ரிசல்ட்டு சூப்பரான ரிசல்ட். இந்த மாதிரி காய் அப்படியே பூத்து பூ பூத்து குலுங்குவானுங்க. நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இது போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா வாட்ரு வந்து ஊற்றக்கூடாது. ஒரு ஒரு ஒன் டே விட்டுருங்க இதெல்லாம் போட்டு விட்டுட்டு. ஸோ அதுக்கப்புறம் வாட்ரு அடிச்சு விட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து நல்லா மட் மட்டை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பராக மிக்ஸ் ஆகிடும். அப்போ தான் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு வந்து இது வந்து எப்படியும் ஒரு ஒன் மந்த்து டூ மந்த்ஸ் வரைக்கும் இது வந்து எஃபெக்டிவாக இருக்கும். அப்பப்போ நான் வந்து இதான் யூஸ் பண்ணுறது. இதில் வந்து ஸ்டோன்லாம் வந்து கொஞ்சம் மிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதை கண்டுக்கிறாங்க, ஏன்னா இந்த பொண்ணு ஸ்டோன் எடுத்து போட்டுட்டு இருக்குதேன்னு நினைக்காதீங்க. அதில் வந்து உரம் இருக்குது. ஸோ இவன் தான் வந்து நான் அப்பப்போ யூஸ் பண்ணுறேன். ஆனால் நல்ல ஒரு இதுங்க, சூப்பரான உரம். உங்களுக்கும் வந்து பக்கத்தில் எங்கேயாவது ஃபார்மிங் அந்த மாதிரி தெரிஞ்சது இருந்துச்சுன்னா அவங்கக்கிட்ட போயிட்டு கலெக்ட் பண்ணி போடுங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு எப்படி இருக்காங்க இப்படிதான் இருக்கும். ஸோ நான் வந்து அப்பப்போ என்னோடய க்ரோ பேக்கு இவங்களுக்கு கூட கிரவுண்டில் இருக்கிறவங்களுக்கு கூட நம்ம வந்து இந்த மாதிரி ஆனியன் ஆனியனோட ஸ்கின்னு அதெல்லாம் வந்து போட்டுக்கலாம். இந்த க்ரோ பேக்கில் இருக்கா, ஏன்னா அது சீக்கிரமாகவே மத்திருங்களேன். இந்த பாருங்க, ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டு விட்டுட்டு நிறைய கொஞ்சமாக கொடுக்கணும், நிறைய வந்து போட்டு விடக்கூடாது. அது வந்து கறிடுன்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து அதனால் வந்து கரெக்டாக அளவாக கொடுக்கணும். அது வந்து காலி ஆயிடுச்சு, நம்ம போய் எடுத்துகிட்டு வரலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து கார்டன் நிறைய பிளான்ட்ஸ் இருக்கிறாங்க, இங்கே இருக்கிறோம், இந்த இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அப்பப்போ வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு நான் என்னோடய ஓல்டு க்ரோ பேக்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். இப்போ போட்ட க்ரோ பேக்கில் தான் வந்து இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு நீங்கள் ஒரு டூ டேஸ்க்கு ஒருக்கா வந்து வாட்டர் அடிச்சு விட்ருங்க. இந்த இதுலலாம் ஆல்ரெடி இருக்கிறாங்க பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி வந்து இதாகிட்டு நான் வந்து நியூ க்ரோ பேக்லலாம் போடலை. பாருங்க, இப்போ நியூவாக நம்ம வந்து போட்டதில் வந்து போடல. நீங்கள் வந்து இப்படி போட்டு விட்டுட்டு ஒரு டூ டேஸ் டூ டேஸ் கழித்து வந்து அந்த மண்ணை வந்து கிளறி விடணும். ஸோ கிளறி விட்டிங்கன்னா அதோட மிக்ஸ் ஆகிக்கிறோம், நல்லா மிக்ஸ் ஆகிக்கிறோம். டெரஸ்லேயும் நம்ம கொஞ்சம் போடணும். எப்படியும் மந்த்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி போட்டுருவேன். ரொம்ப எஃபெக்டிவான ஒரு இதுன்னு சொல்லலாம்.
ம் ஸோ நீங்கள் என்ன மாதிரி பிளான்ட்டுக்கெலாம் வந்து என்ன மாதிரி ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ம் ஸோ இது வந்து எப்படியும் ஒரு ஒன் மந்த்துக்கு வந்து சூப்பராக வந்து இது பண்ணுவோம். நம்ம வந்து இப்போ வந்து டெரஸ் டெரஸ்க்கு போகிறோம். டெரஸ்லேயும் கொஞ்சம் இருக்கானா அங்கே போயிட்டு கொஞ்சம் உரம் போட்டுட்டு காய் வந்து மேலே இருக்கிறான். ஸோ அந்த காயை வந்து பறிச்சுட்டு வரலாம். என்னோடய கார்டன் பிடிச்சிருந்தா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இங்கே பாருங்க, சூப்பராக இன்றைக்கி வெண்டைக்காய் நிறையா வந்துட்டுருக்குறாங்க. இவன் தான் terrace garden terrace garden terrace garden. So இவங்க இதுலலாம் ஆல்ரெடி இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்களா, அப்படியே மண்புழு வந்து நான் வந்து இதை வந்து இது பண்ணலை, நான் ஆல்ரெடி போட்டது பார்த்தீங்களா. இவன் கரெக்டாக ஒரு ஒன் டு ஒன் எப்படி வந்து இது போட்டால் ரொம்பவே எஃபெக்டிவ்ங்க, சூப்பராக இருக்கான். இங்கே பாருங்க, நான் இதை வந்து ஒரு ஒன் மந்த் பிஃபோர் போட்டேன். நான் மறந்துட்டேன் இதை போட்டேன்னா என்னன்னு சொல்லிட்டு, அதனால இங்கே கொண்டு வந்துட்டோம். ஸோ வந்து நான் போட்டதுக்கப்புறம் அந்த அந்த உரம் போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும். இந்த மண்ணே வந்து எவ்வளோ பொல பொலன்னு இருக்கு பாருங்க. இந்த ம பாருங்க, இந்த கொக்கோ பீட்லாம் போடுறாங்க இல்லையா, நான் யூஸ் பண்ணதில்லை, அதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணதில்லை. பட் இது மட்டும்தான் இது இந்த உரம். பட் இன்னொன்று வந்து சொல்லுவேன் இல்லையா, இங்க பாருங்க எப்படி இருக்குது பாருங்க இந்த மண் வந்து. ஸோ நீங்கள் அப்பப்போ இது வந்து இது பண்ணி விட்டிங்கன்னா, இதை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விடணும் அப்பப்போ. அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும். மண் வந்து எப்பயுமே இப்படி இருக்கணுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கே ஒரு ஹாப்பியாக வரும், ஓ சூப்பராக வளர்ந்துட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பிரிஞ்சால் செடி வச்சேன். ஸோ அவன் தான் இது ஆக்சுவலாக நிறையா இருக்கிறாங்க. கச்சா முச்சா கச்சா முச்சா.
ஏதோ ஒன்று எடுக்கணும்னு இவங்க இப்போ இப்படி போட்டு விட்டுட்டு இப்படி இது வந்து ஆல்ரெடி இருக்கிறாங்க. இதை வந்து இப்படி கிளறி கிளறி விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த உரமே வந்து இது வந்து இதாக இதாக எப்படி இருக்கா பாருங்க. இது பாருங்க, சூப்பராக இருக்கலாம் பாருங்க. இப்படிதான் இருக்கணும். நீங்கள் அப்பப்போ இப்படி இப்படி செஞ்சு விட்டிங்கன்னா வச்சு எதுவுமே வளர்க்கணும்னு இல்லைங்க. மெயின்டைன் பண்ணால் எங்கே வேணாலும் என்னெல்லாம் பாருங்க, உரம் இருக்கிறாங்க. இப்படி வந்து இப்போதான் நல்லா லூஸாக இருக்கிறான் மண்ணு.